பட்ஜெட்ல சொல்லும் போது என்ன வரும்னா, போன வருஷம் நாம என்ன பண்ணினோம், என்ன சொல்றதா பண்றதா சொல்லணும், என்ன பண்ணியிருக்கோம், அடுத்த வருஷம் என்ன பண்ண போறோம். அது வந்து நீங்க எல்லா லைன் ஐட்டமும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு மேஜர். அப்புறம் அந்த வெள்ளை அறிக்கையில பாத்தீங்கன்னா வந்து இந்த பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் இருக்கு இல்லையா, அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர்கள் வந்து ஈட்டுகின்ற வருமானம் அரை சதவிகிதத்தை கூட தாண்டலை. ஒரு பேங்க்ல வட்டி போட்டீங்கன்னா ஆறு. தேர்தல் வாக்குறுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்து மக்களை சந்திக்கும் போது நீங்க சொன்னீங்க, நெல்லுக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன், கரும்புக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அது என்ன ஆச்சு தான் கேட்கறாங்க இப்போ. ஏன்னா நேற்று வந்து அறிக்கையில பாத்தீங்கன்னா,
அன்பு Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர். ஊடகத்துல ஒரு விவாதம் அப்படின்னா தன்னுடைய கருத்துக்களை, மனதில் தோன்றும் எண்ணங்களை யாருடைய மனசும் நோகாமல் நீட்டா கிளீனா எடுத்துரைப்பதில் இவர் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு சுப்பிரமணியன் சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சுபா மேடம்.
சார், தமிழக அரசுல சுட சுட பட்ஜெட் விவாதம் நடந்திருக்கு இரண்டு நாட்களும். அது வந்து பொது பட்ஜெட்டாக இருக்கட்டும், விவசாயம் சார்ந்த பட்ஜெட்டாக இருக்கட்டும், இரண்டுமே அப்படியே வேகமா நடந்திருக்கு. இதுல நீங்க பார்க்கும் திட்டங்களாக தமிழ்நாட்டுக்கு பலனளிக்கக்கூடிய திட்டங்கள் என்ன? இந்த பட்ஜெட் எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்து இந்த பட்ஜெட்டை பற்றி சார்.
ரெண்டு பட்ஜெட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பொது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து அதை வாசித்தார். நிறைய வந்து திருக்குறள்லேருந்து கோட் பண்ணுறது, இல்லை தமிழ் அகராதிகள்லேருந்து கோட் பண்ணுறது, அது மாதிரிலாம் பார்த்தோம். நல்ல ஒரு என்ன வித்தியாசம் போன பட்ஜெட், அதாவது முந்தைய நிதியமைச்சர் ப்ரெசென்ட் பண்ண பட்ஜெட்டுக்கும் இதற்கும் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து தமிழ் தங்குதடை இல்லாமல் வருது. நிதி தங்குதடை இல்லாமல் வருதான்றது எனக்கு தெரியாது மக்களுக்கு. அதாவது இவர்கள் வகுக்கின்ற திட்டங்கள் மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் போறதான்னு தெரியல. ஆனால் தமிழ் மட்டும் தங்குதடை இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை, அதில் நான் உடன்பாடுறேன். நேற்று அதை மாதிரி வேளாண் பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மணி நேரம் வேளாண் துறை அமைச்சர் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், இந்த திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், இந்த திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர என்ன பண்ணினோம் அப்படின்றத வந்து எந்த இதுலையுமே சொல்லவே இல்லை. அவர் பட்ஜெட்ல சொல்லும் போது என்ன வரும்னா, போன வருஷம் நாம என்ன பண்ணினோம், என்ன சொல்றதா பண்றதா சொல்லணும், என்ன பண்ணியிருக்கோம், அடுத்த வருஷம் என்ன பண்ண போறோம். அது வந்து நீங்க எல்லா லைன் ஐட்டமும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு மேஜர் இல்லைங்களா, ஒரு மேஜர் ஒரு அஞ்சு ஆறு லைன் ஐட்டம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு வந்து ஓஹோ போன பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில சொன்னாங்க, இது செஞ்சுட்டாங்க, இல்லை இதை செய்ய முடியல, செய்ய முடியாததுக்கு ஏதாவது காரணங்கள், ஓகே, அது ஏற்புடையதாக இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, மக்களோட இது கூப்பிடுவோம், நம்ம கவனத்துக்கு கூப்பிடுவோம். அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ இந்த பட்ஜெட்ல ரெண்டு பட்ஜெட்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் போன பட்ஜெட்ல என்ன சொன்னாங்களோ அதை செய்யவே இல்லை. அதாவது முப்பத்தி ஏழாயிரம் கோடி வருவாய் பற்றாக்குறைன்னு சொன்னாங்க. இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து இந்த ஆண்டுல நடக்கிற ஆண்டுல வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி வருவாய் பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னாங்க. பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயில வந்து நிறுத்தி இருக்காங்க. டெஸ்பைட் மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற வரி வருமானம் உயர்ந்திருக்கிறது, நமக்கு வருகின்ற ஸ்டேட் ஜிஎஸ்டியும் உயர்ந்திருக்கிறது. அதாவது நமக்கு வருது இல்லைங்களா, உடனே இப்போ நம்ம பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ் கட்டினோம்னா ஒன்பது சதவீதம் உடனடியாக தமிழக அரசாங்கத்துக்கு வந்துடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஜாம் புயல் வந்த காலகட்டத்தில் கூட நவம்பர் டிசம்பர் மாதத்துல பதினெட்டுல இருந்து இருபது சதவிகிதம் ஜிஎஸ்டி வரி, ஸ்டேட் ஜிஎஸ்டி நான் சொல்றது ஸ்டேட் ஜிஎஸ்டி உயர்ந்து இருக்கிறது. ஸோ அந்த வரியும் வந்திருக்கு. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஓன்டு டாக்ஸஸ்னு ஒன்று வரும். அதாவது மாநிலங்கள் விதிக்கின்ற வரி மட்டுமே. லேண்ட் டாக்ஸ் ஏற்றிருக்கோம், சொத்து வரி ஏற்றிருக்கோம், எலக்ட்ரிசிட்டி டாக்ஸ் ஏற்றிருக்கோம். அப்புறம் இப்போ ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த மது பிரியர்கள், மதுபானம் அருந்து மது பிரியர்கள் அவர்களோட அந்த மதுபானத்தோட விலையையும் ஏற்றி இருக்கும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா விலையும் ஏற்றியாச்சு. அப்படியும் பார்த்தீங்கன்னா உங்களோட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் என்பது நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயாக ரெவன்யூ டெபிசிட் உயர்ந்திருக்கிறது. அதற்குண்டான காரணங்களே சொல்லலை. சரி, ரைட்டு. இப்போ வர அது முடிஞ்சு போனது வச்சுக்கோங்களேன், இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல வந்து என்ன நமக்கு ரெவன்யூ டெபிசிட் இருக்கும்? ஆக்சுவலாக வந்து வரி வருமானம்லாம் உயர்ந்து கொண்டு வருகிற போது நமக்கு வந்து ஒரு டெபிசிட் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் என்பது நாற்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் ஆயிடுச்சு. அதாவது வருஷா வருஷம் உங்களுக்கு வரி வருமானம் உயர்ந்து கொண்டு இருக்குது இல்லையா? ஏன்னா வந்து இந்த வாட்டி வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் மேலேந்து நிதி பகிர்வாக வருது, அடுத்த வருஷம் நாற்பத்தொன்பதாயிரம் கோடியாக வரப்போகிறது. நம்ம ஜிடிபியில வந்து பதினான்கு சதவீதத்துக்கு மேல வந்து வளர்ந்து கொண்டு வருகிறோம். அப்படின்ற போது உங்களுக்கு ஜிடிபி வளரும் போது அதுலேருந்து வருகின்ற வருமானம் உயரும், வரியும் உயரும். அப்ப ஏன் வந்து ரெவன்யூ டெபிசிட் குறைய மாட்டேங்குது? அதுதான் வந்து மக்களோட கேள்வியா இருக்கு. அதை வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்ஜெட்ல கடைசி பக்கம் இருக்கு. நீங்க இதுல வெப்சைட்ல கூட போனா கூட அந்த பக்கத்தோட மொத்தமா கொடுக்குறாங்க. நான் ஏன்னா டவுன்லோட் பிரிண்ட் அவுட் காப்பியை வச்சிருக்கேன். நான் இந்த தலைமைச் செயலகத்தில் போயிட்டு இந்த காப்பியை வாங்கி நான் வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், எல்லா பக்கத்தையும் படிச்சாங்க, கடைசி பக்கத்துல இருக்கிற அந்த அனெக்சரை படிக்கவே இல்லை. அந்த அனெக்சர்ல தான் உங்களுக்கு வந்து அந்த டேட்டாலாம் இருக்கு. அதாவது ஒரு கல அடுத்து வரப்போகிற மூன்று வருடங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தேழு மூன்று வருடங்களுக்கும் நமக்கு வந்து எவ்வளவு வருமானம் வரப்போகிறது, எவ்வளவு வந்து நம்ம செலவு பண்ண போறோம், எவ்வளவு டெபிசிட் வரப்போகுது. அதுல பாத்தீங்கன்னா அது வந்து வருமானம் உயர்ந்துகிறே தவிர பட் வந்து டெபிசிட் வந்து அந்த அளவுக்கு குறையவில்லை. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, அதாவது இந்த ஆட்சி முடிந்து அடுத்து வேற ஆட்சி வரப்போகிறது. அந்த ஆட்சி வரப்போற அந்த வருடத்துல மட்டும் இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் வந்து ரெவென்யூ சர்ப்ளஸ் ஆக வரும் அப்படின்றத வந்து கோடிட்டு காமிச்சிருக்காங்க. அதான் நம்ம ஆட்சியில இருக்க மாட்டோம். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த ஒரு அசம்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ ரெவென்யூ அசம்ஷன்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஒரு பாசிட்டிவான நோட்டா நாங்க வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி, யார் வரப்போறாங்களோ அவன் ஆண்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ சர்ப்ளஸை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இந்த இந்த வந்து நிதிநிலை அறிக்கையை முடிச்சிருக்காங்க. என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எப்படி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல வந்து ஒரு பாசிட்டிவான ரெவென்யூ சர்ப்ளஸ் பட்ஜெட் நம்மளால் கொடுக்க முடிஞ்சதுன்னா அதை ஏன் முன்கூட்டியே நம்மளால வந்து கொடுக்க முடியாது அப்படின்றதான் என்னோட ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு வந்து யாருமே பதில் சொல்லலை, எப்படி நம்ம பண்ண போறோம். அதாவது இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு செலவு பண்ண போறோன்றதை மட்டுமே வந்து சொல்லியிருக்காங்களே தவிர பட்ஜெட்டுன்னு பாத்தீங்கன்னா போத் ரெவென்யூவும் இருக்கணும், எக்ஸ்பென்சஸும் இருக்கணும். எக்ஸ்பென்சஸ்க்கு உண்டான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ரெவென்யூ எங்கேருந்து எனக்கு வந்து நான் வரப்போகிறது, அதிகமாக வரப்போகிறது, இல்லை இப்போ கம்மியாக வருது, அதை ஈட்டுவதற்கு அதிகமாக்குவதற்கு என்னென்ன நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்திருக்கிறோம், எவ்வளோ ரெவென்யூ லீக்கேஜஸை கண்டுபிடிச்சிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். சிஏஜி ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. சிஏஜி ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து டான்கட்கோல வந்து ஒரு யூனிட்டுக்கு ஒரு நம்ம எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் பண்றோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு யூனிட்ல வந்து ரெண்டு ரூபா முப்பது காசு நஷ்டமாகிறது. இது வெள்ளை அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அந்த வெள்ளை அறிக்கையில கொடுத்த ரெண்டு ரூபா முப்பது காசு நஷ்டம் ஒரு யூனிட்டுக்கு இப்ப எவ்வளவாக குறைந்திருக்கிறது. அப்புறம் அந்த வெள்ளை அறிக்கையில பாத்தீங்கன்னா வந்து இந்த பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் இருக்கு இல்லையா, அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர்கள் வந்து ஈட்டுகின்ற வருமானம் அரை சதவிகிதத்தை கூட தாண்டலை. ஒரு பேங்க்ல வட்டி போட்டீங்கன்னா ஆறு சதவீதத்துல இருந்து ஏழு சதவீதம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா அந்த அந்த பணத்தை வந்து அரசு நிறுவனங்களை முதலீடு பண்ணினதுனால தமிழக அரசுக்கு வெறும் அரை சதவிகிதம் தான் கிடைக்கிறது. நீங்க எட்டு சதவிகிதத்துக்கு கடனை வாங்கிட்டு அரை சதவீதத்துக்கு வந்து வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் ஏழரை சதவீதம் நஷ்டமாயிட்டு இருக்கும் வருடா வருடம். இதற்கு உண்டான ஒரு கவுண்டர் மெஷர்ஸ் என்ன வந்து காரணங்கள் எப்படி நம்ம வச்சு இதை இம்ப்ரூவ் பண்ண முடியும் அதெல்லாம் சொல்லவே இல்லை. இதெல்லாம் தான் எதிர்பார்க்கறாங்க மக்கள். வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்க, சரி, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணினோம், வெள்ளை அறிக்கைக்கு உண்டான என்னென்ன நீங்க வந்து முயற்சிகள் எடுத்து அதை வந்து பிரேக் பண்ணிருக்கீங்க, அதுவும் இல்லை. ஆனா வந்து இது வந்து கடன் ஏறிக்கொண்டே போகுது. வருடா வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் நான் சொல்றேன் பாருங்களேன், கடைசியில வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல வந்து கடன் எவ்வளவு வாங்க போறோம்னு பாருங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய். இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கடன் வாங்க போறோம். அதுல அடைக்க போறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் அடைக்க போறோம். Which means ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் கடன் வாங்க போறோம். அடுத்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாலாயிரம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி ஒன்பது என்ன இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் வருஷத்திற்கு ஒரு ஒரு லட்சமா கடன் வாங்க போறோம் நம்ம. ஸோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் சொன்னாங்க இருபத்தி நாலுல அதாவது இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த வருஷத்தோட ஓப்பனிங் பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு சொன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இப்போ இருபத்தி நாலு அடியுது, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுல முடிஞ்சிட்டு அவங்க போகும்போது மூணு லட்சம் சராசரியா கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு ஒரு லட்சம் ஒரு ஒரு வருஷத்துக்கு. ஸோ பத்து லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் பதவியை விட்டு விலகும் போது இருக்க போகிறது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னார் அவரு, ஒரு ஒரு குடும்பத்தின் மேலையும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குடும்பத்துல இருக்கிற இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாயும் அந்த குழந்தை மேலதான் வருது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து நம்மளோட தமிழகத்தோட கடன் அஞ்சு லட்சம் ரூபாய் சராசரியாக. இவர்கள் ஆட்சியை விட்டுட்டு போகும்போது அந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் என்பது ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயாக மாறப்போகிறது. இதுதான் வந்து இந்த பட்ஜெட்ல இருந்து மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டிய ஒரு உண்மை.
சார், ரொம்ப ஆழமாக இன்டெப்தாக ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு என்ன கடன் இருக்கும் இவர்கள் ஆட்சி விட்டு போகும்போது அப்படிங்கிறத நீங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் வந்து ஐந்து லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் வந்து அந்த குழந்தை மேல, ஒவ்வொரு குடும்பத்துல பிறக்கும் குழந்தை மேலையும் கடன் வரப்போகிறதுன்னு சொல்றீங்க. ரொம்ப வியப்பா இருக்கு. ஆனா ஒரு வருத்தத்தக்க உண்மையாகவும் தான் சார் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே வேளாண் பட்ஜெட்டுக்கு நம்ம சற்றே வந்தோமே என்றால், முன்னரே வந்து நிறைய இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க விவசாய பெருமக்களுக்கு. அதுல வந்து விவசாய சங்கம் என்ன சொல்றதுன்னா, இந்த இடத்துல வந்து நீங்க நிதி வந்து வெறும் அறுநூறு அறுநூறோ இருநூறு கோடியோ தான் நீங்க ஒதுக்கியிருக்கீங்க. ஆனா அந்த இடத்துல தேவைப்படுற நிதி மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய். இதை எப்படி மீட் அவுட் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டிருக்காங்க. ஆஹ் இந்த ஒரு வேளாண் பட்ஜெட் வந்து என்ன சார் நமக்கு சொல்லுது?
சரி, வேளாண் பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் எதிர்பார்க்குறாங்க அவங்க. ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் டன்னுக்கு. இது ரெண்டும் யார் கேட்குறாங்க? யாருமே கேட்கல. திமுக தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா, வேற ஒண்ணுமே கேட்கல அவங்க.
தேர்தல் வாக்கு
தேர்தல் வாக்குறுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்து மக்களை சந்திக்கும் போது நீங்க சொன்னீங்க, நெல்லுக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன், கரும்புக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அது என்ன ஆச்சு தான் கேட்கறாங்க இப்போ. ஏன்னா நேற்று வந்து அறிக்கையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து ஒரு டன்னுக்கு கொடுக்குறாங்க. அதை தாண்டி வந்து ஒரு ஊக்கத்தொகையாக ஒரு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் அதை கொடுக்குறாங்க, நூத்தி தொண்ணூறு ரூபான்னு நினைக்கிறேன் ஊக்கத்தொகை. அதை வந்து ஒரு ஏத்தி விட்டு ஒரு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இருநூத்தி பதினஞ்சு ரூபாய் வந்து வரலாறு காணாத ஊக்கத்தொகையை நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்றாங்க. ஒரு வெறும் இருபது ரூபாய் மட்டும் ஏத்திட்டு, ஏற்கனவே ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் ஈக்க ஊக்கத்தொகை இன்சென்டிவா வந்து நாங்க வரலாறு காணாததா கொடுக்குறோன்றாங்க. ஸோ அந்த two thousand nine hundred plus two fifteen சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நூறு ரூபாய். பட் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தவுடன் கொடுக்க கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொன்னது என்னன்னா நாலாயிரம் ரூபாய். அதுதான் கேட்கறாங்க விவசாயிகள், அதுதான் கேட்கறாங்க. சார் நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுத்துருக்கீங்களா? விவசாயிகள் கொடுங்க, நீங்க மற்ற யாருக்கும் வேணாங்க. ஏன்னா விவசாயிகள் தான் அறுபது சதவிகிதம் நம்ம நாட்டுல வந்து அதை விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக தான் நமக்கு வந்து உணவெல்லாம் வருகிறது. ஸோ அவர்கள் கையில நீங்க பணத்தை கொடுங்க. நீங்க இன்னொன்னு அவர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க வந்து காவேரி நிதிநீர் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடுவேன்னு சொன்னீங்களே, பக்கத்துல உங்க ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் தானே ஆட்சி பண்ணுகிறது கர்நாடகத்துல, அந்த காவேரி பிரச்சனையை உங்களால வந்து சால்வ் பண்ண முடியலை. இதுல என்ன ஒரு மிக முக்கியமான ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, அந்த வேளாண் அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேட்டூர்ல வந்து தண்ணீர் நேரத்திற்கு திறந்து விட்டதால் இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர்கள் வந்து காப்பாற்றப்பட்டு இருக்கின்றன அப்படின்றாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நமக்குலாம் தெரியும், செப்டம்பர் அக்டோபர்ல வந்து காவேரியில தண்ணி விடலைன்னு சொல்லிட்டு பெரிய சண்டையே நடந்தது. ஸோ சுப்ரீம் கோர்ட்லாம் போயிட்டு கேஸ் ரெப்ரசென்ட் பண்ணாங்க. அந்த காவேரி வாட்டர் ட்ரிபியூட் ட்ரிபியூனல்லாம் வந்து மீட் பண்ணாங்க. ஸோ கர்நாடகம் வந்து மழையே இல்லைன்றாங்க, நம்ம ப்ரூவ் பண்ணினோம் மழை நல்லா பெஞ்சிருக்குன்றது ப்ரூவ் பண்ணினோம். அப்படியும் வந்து அந்த பஞ்சாயத்து தீர்ந்தபடியாக இல்லை. ஆனால் இதே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அக்டோபர்ல வந்து ஒரு மீட்டிங்ல வந்து பேசும்போது, எங்களுக்கு கர்நாடகத்திலையும் தண்ணி வராததுனால நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கர்கள் வந்து நாசமாக போய்விட்டது, பயிர் சாகுபடி செய்ய விடவில்லை என்னாரு. அப்போ நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கர்கள் வந்து சாகுபடி பண்ண முடியல because of lack of வாட்டர்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேளாண் நிதிநிலை அறிக்கையில இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர்களை வந்து நாங்கள் பாதுகாத்து விட்டோம் மேட்டூர்ல இருந்து தண்ணி திறந்ததுனால. தண்ணீர் வராம எப்படிங்க திறந்து விட முடியும்? தண்ணி வரல, நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கர் வந்து பாழாயிடுச்சு, அது உண்மையா? இல்ல தண்ணீர் திறந்து விட்டோம், தண்ணீர் வந்ததனால தண்ணீர் திறந்து விட்டோம், அதனால இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. இது ரெண்டுத்துல எது உண்மை? இது மக்களுக்கு தெரியணும். இதை எதிர்கட்சி தலைவர்கள் கேட்கணும்.